நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். ஒரு நிலையில் சுபர்களுடைய பார்வையும் அல்லது தொடர்பும் பாபர்களுடைய பார்வை அமைப்பு இருக்கும்போது ராகு என்ன விதமான பலன்களை தருவார் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கின்றன. நம்முடைய சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளிலேயே பிரீமியம் வீடியோக்களிலேயே நிறைய பேர் கமெண்ட் என்ன கொடுக்குறீங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கமெண்ட்டுகளுக்கு ஒரு பதில் கொடுக்க முடியாத நிலைமை இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோருமே கண்டிப்பாக உணர்ந்து கொள்வீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொருவருமே மேக்சிமம் தனித்தனி ஜாதக அமைப்புகளில் தான் விளக்கம் கேட்குறீங்க. ஆகவே எந்த காரணத்தை கொண்டுட்டும் உங்களுடைய பிரீமியம் வீடியோ நேயர்கள் தயவு செய்து உங்களுடைய சொந்த ஜாதக விளக்கங்களை என்னிடமிருந்து ஒரு பொது வெளியில கேட்காதீங்க. அது சரியானதாகவும் இருக்காது. ஒரு ஜாதகத்தை நான் விளக்குகிறேன் என்றாலே அதில் குறைந்தபட்சம் 1000 பேருக்காவது பிரீமியம் வீடியோ நேயர்களே ஒரு 1000 பேருக்காவது அதில் கண்டிப்பாக பதில் இருக்கும்படியான ஒரு அமைப்புகளைத்தான் நான் உங்களுக்கு தொகுத்து சொல்லுகிறேனே தவிர நிச்சயமாக தனி மனித அமைப்புகளை விளக்க முடியாது. ராகு ஒரே நேரத்தில் சுபத்துவமாகவும் பாபத்துவமாகவும் இருக்கின்ற நிலைமையில என்ன பலன்களை செய்யும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கிறது. ராகுவே சற்று கணிக்க சிக்கலான ஒரு கிரகம் என்பதாலும் ராகுவை பற்றி அதிகமாக எழுதியிருக்கும் பேசியிருக்கும் ஒரு ஜோதிடன் என்பதாலும் என்னிடம் உரிமையோடு ராகுவை பற்றி தான் பிரீமியம் வீடியோ நேயர்கள் நிறைய பேர் கேள்விகள் எதிர்பார்க்கிறீர்கள். இப்போது திரையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இளைஞனின் jaathakam வருகிறது. இந்த இளைஞனினுடைய பிறந்த தேதியை சொல்லிடுறேன். 7/11/1996 இரவு 11:10 கோவை கோயம்புத்தூர்ல பிறந்த இளைஞனுடைய jaathakam. முதல்ல jaathakam, அடுத்து நவாம்சத்தை பார்த்துடலாம். ராகு திசையை பற்றிய ஒரு பாபத்துவ ராகு, சுபத்துவத்தன்மை சிறிதளவு இருந்தாலும் பாபத்துவம் கூடுதலாக இருக்கின்ற நிலையால் அந்த ராகு திசை என்ன பலன்களை தரும் அப்படிங்கிற அமைப்பிற்கு ஒரு உதாரணமாக இந்த ஜாதகத்தை காட்டப் போகிறேன். சரி, ஜாதகத்தில் இப்ப ராசி கட்டம் வருகிறது. ராசி கட்டத்தின்படி கடக லக்னம், 2இல் செவ்வாய், 3இல் சந்திரன், சுக்கிரன், ராகு. சுக்கிரன் அங்கே நீச்சம். 4இல் சூரியன், புதன். 4ஆம் இடத்துல செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சமாக இருக்கின்றார். சுக்கிரன் நீச்சம், சூரியனும் நீச்சம். 6இல் குரு மறைவு, 9இல் சனி கேது. இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பு. பிறந்த நேரத்துல ஜாதகர் பிறந்த நேரத்தில் அவருக்கு ஜனனகால உடுமகாதசை இருப்பு. சந்திரன் 9 வருடம் 8 மாதம் 5 நாள் அஸ்த நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். அடுத்து நவாம்சம். நவாம்சம் இப்போது திரையில் வருகிறது. நவாம்சத்துல எண்கள் இல்லை. kanni லக்னம், kanni லக்னம் 1இல், அதாவது கன்னியில் சனி. அடுத்த ராசியான துலாமில் குரு கேது. அதனை அடுத்து mesham த்தில் சூரியன் சந்திரன் ராகு.
புதன் வந்து rishapam த்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் நவாம்சத்துல பரிவர்த்தனை கூட கிடையாது. சுக்கிரன் புதனின் வீடான mithunam த்தில் இருக்கிறார். அடுத்து செவ்வாய் kadakam த்தில் இருக்கின்ற jaathakam. நவாம்சத்துல உச்சம் நீச்சம் ஆட்சி என்பவைகளும் நிச்சயமாக இப்போது என்னுடைய ஒரு தீர்க்கமான அமைப்புல இதையும் வந்து ஒரு நூலாகவே எழுதி தொகுத்து வெளியிடுவோம். சில உண்மையான பலன்களை அறிவதற்கு காலம் காலமாக சொல்லப்பட்ட சில விதிகளை நான் கண்டிப்பாக மறுக்கிறேன். அந்த அமைப்புகளுக்கு ஒரு உதாரணமாக சில நிலைகள் இருக்கும் என்பதை உணர்த்துகின்ற ஜாதகமாகவும் இந்த jaathakam இருக்கும். சரி, இந்த அமைப்பின்படி ஜாதகருக்கு தற்போது என்ன தசை நடந்துகிட்டு இருக்குன்னா, ராகு திசையில் புதன் புக்தி சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகருக்கு ராகு திசையில சனி புக்தி 20/8/2018 கடந்த 3 வருடங்களாக சில நாட்களாக புதன் புக்தி ஆரம்பித்து விட்ட நிலையில ராகு திசையில் சனி புக்தி ஆரம்பிச்சது. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ராகு திசை புதன் புக்தியில 20/6/2021 முதல் 14/1/2024 வரை ராகு திசையில இவருக்கு, இந்த ஜாதகருக்கு புதன் புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போது சென்ற வீடியோல ஒரு 18 வயது வாலிபனுடைய தற்கொலை செய்து கொண்ட ஒரு அமைப்பை முன்கூட்டியே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். முன்கூட்டியே இவர் வந்து இறப்பதற்கு முன் இவர் இறப்பாரா அப்படின்னு கேட்டால் இவரை வந்து இறப்பார்னு சொல்ல முடியாது, அதற்கென்று அந்த மாதிரியான அமைப்புகள் கிடையாது அப்படின்னு சொன்னேன். சில ஜாதகங்களை முன்கூட்டியே கணிக்க முடியாது என்று ஒரு தேர்ந்த அனுபவரான ஜோதிடரால சில ஜாதகங்களை jaathakam போட்டவொடனே இது இப்படி இருக்கிறாரான்னு சொல்ல முடியும். சில நேரத்தில் அழுவாங்க, அப்படியே சில நேரத்தில் அப்படியே அழுவாங்க, அப்படியே கண்ணீர் விட்டு கதறுவாங்க. நம்ம கேள்வி அவங்க டேட் ஆஃப் பர்த் டைம் சொன்னோடனே நம்ம போடுறோம், அடுத்து அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. நம்ம வந்து இந்த நிலைமையில ஜாதகர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்ட உடனேயே அப்படியே அங்கேயே கண்ணீர் கொட்டும், ஆம் அப்படின்ட்டு. அதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட நம்பிக்கையோடு அணுகுகிறோம். அந்த ஜோதிடர் தன்னுடைய ஜோதிட திறமையின் காரணமாக நாம் கேள்வி கேட்பதற்கு முன்பே, ஆவென்ற எழுத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பே எதற்காக நாம் பேசுகிறோமோ அந்த பாயிண்டை வந்து கரெக்டாக சொல்லும்போது பாதி பிரச்சனை தீர்ந்த உணர்வு வாடிக்கையாளருக்கு இருக்கும். இதை வந்து ஒரு ஞானமுள்ள ஜோதிடர் அனுபவித்திருப்பார். இந்த ஜாதகத்தை நான் போட்ட உடனேயே இந்த கேள்வி கேட்ட சகோதரியிடம் நான் கேட்ட கேள்வி என்ன, ஜாதகர் மனநலம் பாதித்திருக்கிறாரான்னு கேட்டேன். அவ்வளவுதான், ஒரே பாயிண்ட். ஜாதகர் மனநலம் பாதித்திருக்கிறாரா? அதற்கப்புறம் அங்கே வந்து ஒரு விதமான ஒரு சூழல் தான்.
ஆமா ஐயா, சொல்ல முடியல, இப்படி இருக்கிறா அப்படி. நம்ம கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, ஜாதகர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? பாதிக்கப்பட்டிருக்கிறார். ராகுதசை சனி புக்தியிலிருந்தே 2018ஆம் ஆண்டு இறுதியிலிருந்தே இந்த ஜாதகர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார். மனதளவில் மிகவும் பாதிப்பாக. ஆமா சரி, இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ராகுதசை சனி புக்தி, ராகுதசை சனி புக்தியிலிருந்து ஜாதகர் சுத்தமாக நன்கு படித்த அனைத்தும் அறிந்து எல்லாம் இருந்து சக வயது ஒரு 90 கிட்ஸை போல ஒரு 90களில் பிறந்த ஒரு 25, 26, 25 வயது வாலிபன் எப்படி இருப்பானோ, ஒரு 23 வயது வாலிபன் எப்படி இருப்பானோ அது போன்ற ஒரு நிலையில் இருந்த இந்த 96 வயது இளைஞன் 90 கிட்ஸ் ராகுதசை சனி புக்தி ஆரம்பமாகிய உடனேயே மனநலம் பாதிக்கப்பட்டு வீட்டிற்குள்ளேயே அமர்ந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறார். வீட்டுக்குள்ளதான் இருப்பார், வீட்டுக்குள்ளே விட்டு வெளியே வர்றதில்லை. ராகுதசை சனி புக்தி முழுவதும் கடுமையான மனநோக்கி ஆளாகி இருக்கிறார். தன்னை யாரோ கொல்ல வருவது போல உணர்கிறார். தன்னை யாரோ கொல்ல வருவது போல உணர்கிறார். தன் மீது விஷப்பூச்சிகள் ஊர்வதைப் போலவும், தன் மீது விஷப்பூச்சிகள் ஊர்வது போலவும், தன்னை பாம்பு தேள் போன்றவை கொட்ட கடிக்க வருவது போலவும் அடிக்கடி உணர்ந்து கொண்டு அதற்கான ஒரு மனநல மருத்துவத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். மனநல மருத்துவம் இப்போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தனைக்கும் ராகுதசை குருபுக்தி வரை இயல்பாக இருந்த ஒரு வாலிபர் தான். எல்லா விதமான படிப்பு அமைப்புகள் அத்தனை அமைப்புகளும் இருக்கின்றன. எப்பொழுது எந்த நேரத்தில் பாபக்கிரகங்கள் தங்களுடைய ஆளுமையை காட்டும் என்பதை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உதாரணம். அடிக்கடி என்னுடைய சுபத்துவ பாபத்துவ அமைப்பு, சுபத்துவ பாபத்துவ தத்துவ நிலைகளை வந்து அடிக்கடி சொல்லிட்டு வரேன் இல்லையா? அந்த அமைப்புகளை எப்போது உணர்ந்து கொண்டாலும் அந்த ப்ரெடிக்ஷனை கேட்கறதுக்கு முன்னாடியே நம்முடைய கான்பிடென்ட்டின் அடிப்படையில் இப்படி நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத தெளிவாகவே கேட்கலாம். இந்த ஜாதகத்தை எடுத்தவுடனே நான் முதல் கேள்வி கேட்டேன், மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? ஆமையா, கடுமையான அளவில் வீட்டை கூட்டிக்கிட்டு மனநலம் சைக்கரசிஸ்ட் சிகிச்சை போய் கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு ஆச்சரியம் இருக்காது. ஏன்னா வந்து ஒரு ஞானமுள்ள ஜோதிடர்கிட்ட இருக்கிறோம், நம்பி போகிறோம். அவர் எடுத்த உடனே அதை பற்றின விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒன்றும் துருவ கணித ஜோதிடர் இல்லை. நோட்டை கொடுத்த உடனே அம்மா கூட பிறந்தவங்க எத்தனை பேரா, அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேரான்ற கேட்கின்ற வழக்கம் அது போன்ற ஒரு துருவ கணித முறைகள் இன்றைய இளைய தலைமுறையிட இல்லை என்பதே ஒரு பெரிய விஷயம். எல்லோருமே ஞானத்தின்பால் கணிக்க வந்துவிட்டோம், விதிகளின்பால் கணிக்க வந்துவிட்டோம். ஆகவே அந்த துருவ கணித முறைகள் கூட ஒரு மெதுமெதுவாக போய்கொண்டிருக்கக்கூடிய சூழல் கூட இப்போது வந்துவிட்டது. சரி, இந்த அமைப்புல ஏன் நான் எடுத்தவுடன் முதல் வரியிலேயே ப்ரெடிக்ஷன் அத்தனையுமே முடிச்சிட்டேனே, அது ஏன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அமைப்புகளை இப்போது பார்க்கலாம். முதல்ல அடிக்கடி நான் சொல்றதை போல எதையும் தாங்கக்கூடிய லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இதே ராகதசையில இப்போது இங்கே பார்க்கின்ற ஜாதகத்துல ராசி கட்டத்துல லக்னாதிபதி பௌர்ணமி இது அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற இருளை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற பாவத்துவ சந்திரனாக இருக்கிறார். அடிக்கடி நான் சந்திரனை வந்து ஒளியோடு புரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் சொல்றேன் இல்லையா? ஆக இங்கே அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார். வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையாகி இருக்கிறார். அவரே அங்கே சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார், ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். எல்லாவற்றையும் விட அவருக்கு ஆகாத இன்னொரு இருள் கிரகமான சனியின் பார்வையில் இருக்கிறார். ஆக இங்கே சனி 7 டிகிரி, சந்திரன் 10 டிகிரி. சனியின் 3 டிகிரி பார்வையில் லக்னாதிபதி சந்திரன் இருக்க, லக்னாதிபதி சந்திரன் இருளை நோக்கி நெருங்கி கொண்டிருக்க, அதாவது இன்னும் 3 நாட்கள்ல இவர் அமாவாசையாக போகிறார். 12வது திதியை இப்ப தாண்டி இருப்பார். இது கணக்கு போட்டு உள்ள பாத்தீங்கன்னா 12ஆம் நாளை தாண்டி கொண்டிருப்பார். 13வது நாளை அடியெடுத்து வைத்துக் கொண்டிருப்பார். அந்த அமைப்புல இருக்கிறார். அதாவது சூரியன் அங்கே இன்னும் ஒரு 2 நாட்கள் மீதம். இங்கே அதாவது 12வது நாளில் இருக்கின்ற அமாவாசையை நோக்கி இருளாக நெருங்கி கொண்டிருக்கின்ற ராகுவோடு கிட்டத்தட்ட எத்தனை டிகிரி? 2 டிகிரிக்குள் ராகுவோடு கிட்டத்தட்ட பூரணமாக கிரகணமாகிவிட்ட நிலைமையில சுருக்கமாக இந்த ஜாதகத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, எதையும் எதையும் தாங்கக்கூடிய, அடித்தால் கூட திருப்பி அடிக்கலைன்னா கூட அது தாங்கக்கூடிய அமைப்பில் இருக்க வேண்டிய லக்னாதிபதி ஒருவருக்கு கெட்டால் அதற்கு பிறகு லக்னாதிபதியே இன்னொருடைய கிரகங்களுடைய ஒரு அந்த அமைப்புல போயிட்டார்னா எந்த ஒரு நிலையிலும் நமக்கு வந்து ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி தொடர்புகள், எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட தொடர்புகள் கொண்ட தசைகள் நடக்கும்போது தாங்க முடியாத அளவில் சோதனைகள் வரும் அப்படிங்கிறதான் உண்மை. இங்கே லக்னாதிபதி அவரே ஒளியிழந்து விட்டார். சனியின் பார்வை 3 டிகிரியில் இருக்கிறது. 2 டிகிரிக்குள் இன்னொரு இருள் கிரகமான ராகுவின் தொடர்பு இருக்கிறது. ஆகவே லக்னாதிபதி முழுக்க முழுக்க வலுவிழந்து விட்டார். சுத்தம் பூஜ்ஜியம் அந்த அளவுக்கு வந்துருச்சு. அடிச்சா அடிச்சா வாங்க மாட்டீங்க, தாங்க மாட்டீங்க, அவங்களால ஒன்றும் முடியாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனை அடுத்து தற்போது நடந்து கொண்டிருப்பது ராகு தசை. ராகு சனியின் பார்வையை வாங்கி, அதாவது ராகு 12 டிகிரியில் இருக்க சனி 7 டிகிரியில், 5 டிகிரிக்குட்பட்ட சனியின் பார்வை இந்த லக்னத்தின் ஆகாத கிரகமான அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சனியின் பார்வையை வாங்கி இன்னொரு சனிக்கு நிகரான இருள் சந்திரனோடு இணைந்து அதிக பாவத்துவம் பெற்ற நிலைமையில் கன்னி ராகுவாக நீச்ச சுக்கிரனோடு, நீச்ச சுக்கிரனாக இருந்தாலும் ஓரளவுக்கு அது சுபத்துவம். இங்க சுக்கிரன் மட்டும் இல்லைன்னா பிறவி மனநல பாதிப்பு. இங்க சுக்கிரன் மட்டும் இல்லைன்னா பிறவியிலேயே ஜாதகருக்கு அந்த அப்நார்மல் சைல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கே ராகுதசை சனி புத்தியிலிருந்து இந்த மனநல பாதிப்பு தொடங்கி இருக்கிறது.
அதுவரை அந்த ராகுவை கட்டி இழுத்து கொண்டிருந்தவர் சுபத்துவம் என்கின்ற அமைப்பில் நீச்சம் என்பதே மறந்தனும். சுக்கிரன் ஓரளவிற்கு சுபத்துவமான சுக்கிரன் அந்த சந்திரனையும், நிறைய பேர் இதுல தான் குழம்புறீங்க, எப்படி வந்து ப்ரெடிக்ஷன் எடுக்கிறது, அப்ப இங்கே ராகு சுபத்துவமாக இருக்கிறாரே. ஆமாம், அந்த ராகுவின் சுபத்துவ தன்மை எதனை தயார்படுத்தும், எந்த அளவிற்கு தாக்கு பிடிக்கும் என்பதை கணிப்பதில் தான் ஒரு மிகப்பெரிய அமைப்பு இருக்கிறது. இங்கே சுக்கிரன் இல்லை, சுக்கிரன் மேலே போயிட்டார்னு வச்சுக்குவோம், செவ்வாயோடு சேர்ந்து விட்டார், லக்னாதிபதி சுத்தமாக வலுவிழந்து விட்டார், ராகு சனியுடன் சேர்ந்து விட்டார், லக்னத்திற்கும் சுபத்தன்மைகள் இல்லை, லக்னத்தை எந்த சுவரும் பார்க்கவில்லை, அனைத்து அமைப்புகளுக்கும் அதிபதியான 5 9 குடையவர்கள் அங்கே 6ஆம் இடத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்னு வச்சுக்கணும். அப்ப அந்த அமைப்புல நிச்சயமாக இவர் பிறக்கும் பொழுதே கடுமையான இருள் சந்திரன் அப்படிங்கிற அமைப்புல வந்துட்டதுனால பிறக்கும் போதே வாழ இயலாதவராக இருப்பார். இங்கே 20 வயதிற்கு பிறகு, 20 வயது வரை தாங்கி அதன் பிறகு ராகுதசை சனி புக்தியிலிருந்து மனநலம் பாதிக்கப்பட்டதற்கான காரணம் நிச்சயமாக அந்த சனியின் பார்வை இருள். அடிக்கடி ஒன்று சொல்றேன், ஒரு ஜாதகத்தில் ஒரு அமாவாசை சந்திரன் 2 சனி இருப்பதற்கு சமம், ஒரு பௌர்ணமி சந்திரன் 2 குரு இருப்பதற்கு சமம்னு சொல்லிடுறேன் இல்லையா? இந்த அமைப்பின்படி சுத்தமாக சந்திரன் வலுவிழந்ததுனாலையும் ராகு அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சனியின் பார்வையை பெற்று கூடுதலான சந்திர சனி பாபத்துவத்தை பெற்றதாலையும் சனி புக்தியில ராகுதசை சனி புக்தியில் இந்த ஜாதகருக்கு தன்னை யாரோ ஒருவர் கொல்ல வருவது போலவும், அடிக்கடி சொல்றார், யாரோ என்ன கொல்ல வர்றாங்க, யாரோ என்ன கொல்ல வர்றாங்க, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே வர, வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா என்னை யாரோ கொன்றுவாங்க. அட்டமாதிபதி எட்டுக்குடையவன் கூடுதல் பாவத்துவமாகி இருள் சந்திர பார்வையை வாங்கி லக்னாதிபதியை பாதித்து 9ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால சனி புத்தியில், சனிதான் ஆகாத கிரகம், கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் இந்த அமைப்பு வந்துருச்சு. சரி, விஷப்பூச்சிகள் தன் மீது ஊறுவதைப் போல அவர் எப்படி உணர்கிறார்? அதைத்தான் இங்க ராகு, பாபத்துவமான ராகு, பாபத்துவம் அதிகமாகி இருக்கின்ற ராகு, இங்கே குழப்பும் தன்மைகள் இருக்கின்றன. இங்கே சுக்கிரன் இணைந்திருக்கிறார். சுக்கிரனுக்கும் ராகுவிற்கும் எத்தனை டிகிரின்னு பாத்தீங்கன்னா இருவருக்கும் 5 டிகிரி அமைப்புகள் இருக்கின்றன. சுக்கிரன் கெட்டிருக்கிறார், ஆனால் ராகு ஓரளவுக்கு சுபத்துவமாக இருக்கிறார் இல்லையா? ஆக இந்த அமைப்புல சுபத்துவமா பாபத்துவமா எது கூடுதலாகி இருக்கின்ற போது சனியின் பார்வையோ சந்திரனின் இணைவோ ராகுவிற்கு ஒன்று தவறி இருந்தாலும் சுக்கிரன் தன்னுடைய சுபத்துவத்தை அதிகப்படுத்தி இருப்பார். தயவு செய்து இந்த ஜாதகத்துடைய ப்ரெடிக்ஷனை தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். இதை வந்து ஏன் இதுக்காக சொல்றேன்னா, ஒரு பார்த்த முதல் வரியிலேயே ஒரு ஜாதகத்தின் இயல்பை சொல்ல முடியுதுன்னா, சென்ற வீடியோல அவன் 18 வயசுல அந்த வாலிபன் இறந்து விட்டான் என்பதை கணிக்கவே முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். இறந்து விடுவான் என்பதையும் கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுபோல ஒரு ஜாதகம். ஆனால் இங்கே தெல்ல தெளிவாக இருக்கின்ற ஜாதகம். ராகு தசை ஆரம்பிச்சிருச்சா? சரி, ராகு என்ன செய்வார்? மனம் ஏன்? சரி, இங்க வந்துருவோம். தன்னை கொல்ல வருவது போல ஏன் உணர்கிறார். சனி புத்தியில தான் ஆரம்பிச்சிருக்கு. அட்டமாதிபதி கொலை தற்கொலை எண்ணங்களை தூண்டக்கூடியவர், வன்முறை அமைப்புகளை தன்னை ஒருவர் கொள்வது போலவும் தான் ஒருவரை கொள்வதையும் தூண்டக்கூடியவர் சனி. தூண்டப்பட வேண்டிய இடம் மனம். மனோகாரகனாகிய சந்திரனோடு சேர்ந்திருக்கிறார் ராகு. ஆக மனதை பாதித்து விட்டார் ராகு. காரக ரீதியாக மனதை பாதித்து விட்டார். ஆதிபத்திய ரீதியாக மூன்றாம் இடம் கெட்டுவிட்டது. ராகுவின் இருப்பாலும் சனியின் பார்வையாலும் இன்னொரு இருள் சந்திரனின் இருப்பாலும் தைரியம் என்கின்ற இடம் பலவீனம் அடைந்து விட்டது. லக்னாதிபதியாகிய மனம் பலவீனம் அடைந்து விட்டது. இருளாகி ராகுவோடு சேர்ந்து சனியால. jothidam எத்தனை பெரிய ஒரு விஞ்ஞான அமைப்புகளை சொல்லித் தருகிறது அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல மிக தெளிவாக சொல்லிவிடலாம். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு நம்ம வீடியோ போட்டோம்னா அது வேஸ்ட். அவ்வளவு ப்ரெடிக்ஷன்ல கான்பிடண்டா இருந்தா தான் அந்த முதல் வார்த்தையை வரணும். என்ன மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, அது சம்பந்தமான கேள்வியா, அவ்வளவுதான். ஆக அந்த மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, தைரிய வீரிய ஸ்தானமாகிய மூன்றாம் பாவகத்தில் 2 3 இருள் கிரகங்களுடைய தாக்குதல் இருக்கிறது. சனி, சந்திர, ராகு. அதில் ஒருவர் லக்னாதிபதி, அவர் மனோகாரகர், அந்த மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒருவர் அட்டமாதிபதி, ஆக உயிருக்கு ஆபத்து என்று துடிக்கிறார். இதில் ஒருவர் விஷப்பூச்சிகளுக்கு காரகத்துவமானவர். விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள், ஒரு தேள் போன்ற ஊர்வன அமைப்புகளுக்கு ராகு காரணம். நம்முடைய வேத jothidam எத்தகைய அமைப்பில் சில பல உன்னதமான நிலைமைகளை சுட்டி காட்டுகிறது என்பதை அற்புதமாக உணர்த்தக்கூடிய அமைப்பில் இந்த jaathakam இருப்பதை மிகச்சிறிய நல்ல அளவில் நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அதாவது விஷ ஜந்துக்கள் ஊர்வன மெதுவாக நகர்ந்து பல கால்களால் நகர்ந்து செல்லக்கூடிய பாம்பு, தேள், பூரான் போன்ற விஷ ஜந்துகளுக்கு காரகத்துவமான விஷமுள்ள ஒரு கிரகம் ராகு. ராகுவிற்கென்று தனித்துவமான காரகத்துவங்கள் இல்லை என்று நான் சொன்னாலும் நம்முடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புல, சுபத்துவ தொழில் அமைப்புல, அதாவது தொழிலை பற்றிய குறிப்பிடக்கூடிய அமைப்புல ராகுவிற்கு இடமில்லை என்று நான் தீர்க்கமா சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சுபத்துவ சூட்சும தேரி கோட்பாடுல ராகுவிற்கு இடமில்லை, ராகுவிற்கு பார்வை இல்லை. ஏனென்றால் ராகு பருப்பொருள் இல்லாத ஒரு கிரகம். ராகு கணிக்க சிக்கலான ஒரு சுவாரஸ்யமான கிரகம் அப்படிங்கிற அமைப்புல இந்த வீட்டில் ராகு தன்னுடைய முக்கியமான ஒரு விஷயமான விஷப்பூச்சிகளின் தன்மையை ராகு தசை சனி தசையிலிருந்து மனதை கெடுத்து கொடுத்து விட்டார். பாபத்துவமான ராகு மாந்திரீகம், விஷப்பூச்சிகள் ஊர்வது, இது போன்ற ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பாரு. விஷப்பூச்சிகளை தீண்ட வைப்பார். அந்த தீண்ட வைக்கிறது பாம்பு கடி வடி வருமா, அந்த கடி வருமா, இப்ப இதெல்லாம் விட பாம்பு கடி வருமா கெடுமான்றதை விட வந்து விட்டது என்கின்ற ஒரு மனதை நம்ப வைக்கக்கூடிய வேலையை ராகு செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மை. ஆகவே அனைத்து நிலைமைகளிலும் ராகுவை எப்படி கணிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆதார ஜாதகமாக இந்த jaathakam அமைந்திருக்கிறது. அம்சத்துல பாத்தீங்கன்னா கூட அதே இருள் சந்திரனோட தான் ராகு சேர்ந்திருப்பார். இப்ப சற்று முன் காட்டப்பட்ட அம்ச கட்டத்திலும் வந்து இதுதான் இருந்தது. சரி, இதற்கடுத்து வருகின்ற சனி புக்திக்கு அப்புறம் வருகின்ற புதன் புக்தி சற்று மனநல பாதிப்புகளை குறைத்து தருவார். லக்னம் மட்டும் ஒளித்தன்மையோடு இருந்திருந்தால் குருவின் பார்வை, சுக்கிரனுடைய தொடர்புகள் அல்லது வேறு விதமான அமைப்புகளை லக்னம் ஓரளவிற்கு நன்றாக இருந்திருந்தால் இதில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இந்த ஜாதகத்துல லக்னமும் பாபத்துவமாகி விடலை அப்படின்றதுனாலதான். லக்னமும் பாபத்துவமாகி இல்லாதனால கண்டிப்பாக இவருக்கு மேம்பாடு இருக்கும். குணம் மருத்துவம் பலன் அளிக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். ராகுதச சனி புக்தி தான் ஒட்டுமொத்த தாக்குதலாக அமைந்திருக்கும். இப்போது இந்த ஜாதகருக்கு, இது சில மாதங்களுக்கு முன்பு என்னிடம் பலன் கேட்ட jaathakam, இப்போது இந்த ஜாதகருக்கு புதன் புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக சில நாட்களை ஆரம்பிச்சிடும், ஆயிருக்கும், 2-3 வாரங்கள் இருக்கும். இந்த புதன் புக்தியிலிருந்து இவருக்கு பலன் தரக்கூடிய அமைப்பும், கேது புக்தியில அடுத்து நல்ல மாற்றமும், சுக்கிர புக்தியில கொஞ்சம் வெளியே வருகின்ற ஒரு தன்மையும் நிச்சயமாக இருந்து, குரு புக்தி குரு தசையில அனைத்து விதமான அமைப்புகளும் மாறக்கூடிய ஒரு அமைப்பு தான். லக்னம் சுபத்துவமாக பாபத்துவமாக இல்லாத நிலைமையில கொஞ்சம் வெளியே வரக்கூடிய தன்மை தான். ஆகவே ராகு பாபராகனால் எந்த காரகத்துவத்தை எப்படி பாதிப்பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண jaathakam. மீண்டும் சொல்லுகிறேன், ஜாதகரின் மனதை மனோகாரகனை லக்ன ஆதிபத்தியத்திற்கு அதிபதியான சந்திரன், ஏற்கனவே இருளாகி இருக்கின்ற சந்திரனை ராகு பாதித்திருக்கிறார். தசையின் நாதனாக தசை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அமைப்புல ராகு தசை வரலைன்னா இந்த பலன் இல்லை. இப்போது இவருக்கு இந்த பருவத்துல ராகு தசை நடக்கலைன்னா இவர் பாதிக்கப்படாத ஒரு வாழ்க்கையில் வேறு விதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவராக, லக்னாதிபதி வலுவிழந்துட்டார் இல்லையா, வேறு விதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். ராகு தசை கடந்திருந்தாலும் இந்த பலன் இல்லை. ராகு தசை வரவே வராது, இந்த பலன் இல்லை. ராகு தசை வரக்கூடாது, அதுதான் முக்கியம். பாபத்துவமான தசைகள் வரக்கூடாது, பாபத்துவ அமைப்பில் இருக்கின்ற தசைகள் வரக்கூடாது. அடுத்து குருதசை வருது, அவரும் சனியின் பார்வையில் இருக்கிறார், ஆனால் அது வேறு விதமானது. அவர் இங்கே குரு வந்து வேறு விதமான பாவர்களோடு இணையவில்லை. இங்கே ராகு இருள் சந்திரனோடு இணைந்திருக்கிறார். இந்த அமைப்புல ராகு எவ்வளவு துல்லியமாக வேத ஜோதிடத்தின் ஒரு மாண்பை குறிக்கின்ற விதமாக மனோகாரகனாகி அவரை பாதித்து அவருடைய மனதிற்குள் நம்முடைய மூல நூல்கள் சொல்லுகின்ற அந்த விஷ ஜந்துக்கள் போன்றவற்றையும் சனியின் பார்வையால் தன்னை யாரோ கொல்ல வருவதைப் போலவும் பாதித்திருக்கின்ற ஒரு நல்ல jaathakam. இந்த ஜாதகத்தையே வந்து இந்த மனநலம் பாதிக்கப்படுகின்ற அம்சத்துல மனநலம் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையில, அதாவது தனக்கு ஆகாத கிரகங்களான சூரியன் சந்திரனோடு இணைந்தாலே வந்து நிச்சயமாக ராகு பாதிக்கப்படுவார். அதற்கு ஒரு உதாரணமாக காட்டக்கூடிய jaathakam என்ன. இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் பிரீமியம் கமெண்ட்ல கேளுங்க, அடுத்த வீடியோவில் விளக்கம் தருகிறேன். வாழ்த்துக்கள், எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.